50 மாசம் வந்தாச்சு, 50வது மாதமா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கு. ஒரு வல்லப கணபதி யாகம் அப்படின்னு ஒரு யாகத்தை நடத்தணும். அந்த கணபதி யாகத்தை நடத்தின உடனேயே இந்த கணபதி யாகத்தை தொடர்ந்து பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சு. நான் நம்ம வீட்டில் சக்தி கணபதிக்கு தனியாக ஒரு சிலை வச்சு வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு வரோம். அவரும் கனவுல சூட்சமமாக ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்தார். நம்ம பணத்தை பற்றி பேசுகிறோம், ஆனால் நிறைய பேர்த்துக்கு மனதில் பிரச்சனை இருக்குது, ருணம் இருக்குது. இந்த ருணத்தை போக்குறதுக்கு ஒரு ரகசியம் இருக்குன்னு ஒரு ஓலைச்சுவடி மூலமாகவும் கோயம்புத்தூரில் பூ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய செல்வ கணபதி கோயில் ஐயா அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த ரகசியத்தை சொன்னார். ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை பண்ணுங்க, நல்லது நடக்குன்னு. சரி, ஒரே ஒரு மாதம் பண்ணலான்னு ஒரு சங்கட சதுர்த்திக்கு தொடங்கணும். தொடர்ந்து தொடர்ந்து செய்து இப்போ 50வது மாதம் இந்த ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் வந்துருச்சுங்க. தொடர்ந்து செய்கிறோம். இது வரைக்கும் ஒரு 10,000 பேர்த்துக்கு சங்கல்பம் பண்ணி தந்திருப்பேன். இந்த ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்திற்கு பல்வேறு விதமான ருணங்கள் போயிருக்கு. நோய் ருணம் போயிருக்கு, உறவுகள் ருணம் போயிருக்கு, தொழில் ருணம் போயிருக்கு, பண ருணம் போயிருக்கு, கடன் ருணம் போயிருக்கு. வர AUGUST 22ஆம் தேதி இது 50வது மாதம். ஸோ 50வது மாதம் சரியாக மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று அமைஞ்சு வந்ததில் இன்னும் ஒரு பெரிய ஆனந்தமே. ஸோ அதை முன்னிட்டு மகா சங்கடஹர சதுர்த்தி 50வது ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், அதே நாளில் வாஸ்து பூஜை நாள், அதே நாளில் வந்து நம்ம குருநாளில் கணபதிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், திருக்கல்யாணம். ஸோ திருமணம் சார்ந்த தடை இருக்கிறவங்களுக்கு, திருமணம் சார்ந்த உறவுகளில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, உறவுகள் சார்ந்த சங்கடங்கள் இருக்கிறவங்க இதில் கலந்துக்கலாம். எல்லாருமே கலந்துக்கலாம். ஏன்னா கணபதியை கொண்டாடினாவே சூப்பர். அதுவும் ஆவணி மாதம் தான் கணபதி இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதம். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு 50வது மாத ருணகர லட்சுமி ஒரு கணபதி யாகத்தில் உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. பெருத்த ஆனந்தத்தோட 50வது மாதத்தை காமாட்சிபுர ஆதீனம் அவங்களோட இடத்துல ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. காமாட்சிபுர ஆதீனத்துல வரும் AUGUST 22ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும். ஸோ வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பேருக்கு சங்கல்பம் பண்ணுங்க. கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் காமாட்சிபுர ஆதீனத்திற்கு வந்து அந்த யாகத்துல என்னுடன் சேர்ந்து கலந்து காமாட்சிபுர ஆதீனத்தோட குருவோட ஆசையையும் பெறலாம், விநாயகரோட ஆசையையும் பெறலாம். உங்க குடும்பத்துக்கு சகல செல்வங்களும் பெருகும். சங்கல்பம் செய்றவங்களுக்கு விநாயகர் ஜாதகத்தை பூஜை செய்து பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ உங்க பேரையும் பதிவு செய்யுங்கள். வாருங்கள், கணபதியை கொண்டாடி கனமில்லா ஆனந்தமான வாழ்வை பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வோம். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற வாழ்க.